என்ன சட்டம்னு கேட்டா கணித்துக் கொள்ள சொல்றாங்க. அதாவது ஒரு நாள் போவது ஒரு வருஷம் அளவுக்கு சுலவாயிடுமையானால் நீங்கள் நேரத்தை தான் கணக்கு பண்ணணுமே தவிர அதை வந்து நீங்க ஒரு நாள் கணக்கு எடுக்க கூடாதுங்கிறாங்க. அந்த மாதிரியாக வந்து ஒரு நாள் போறது ஒரு வருஷம் ரொம்ப சுலோவா உலகம் சுத்தி அவன் அழியிறதுக்காக வேண்டி அல்ல அந்த மாதிரி பண்றான். பகலாவே இருந்துகிட்டு இருக்குமா 6 மாசம், பகலாவே இருக்கும் 6 இரவாவே இருக்கும் 6 மாசம். அப்பதான் ஒரு நாள் அப்படி ஒரு வருஷமாகும். அந்த மாதிரி இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்னும் இந்த கணித்துக் கொள்ளக்கூடிய யுகம் உண்டாகும்லாம் விளங்குது. இந்த மாதிரி எவ்வளவோ பேர் மேல போயிட்டான், சந்திரனுக்கு போயிட்டான், சந்திரன்ல ஒரு மாசம் வாழணும்னு ஒரு தற்காலிக ஏற்பாடுலாம் பண்றான்னு வைங்க. அவன் எப்படி தொழுவான்? இந்த இருக்கு ஆதாரம். எப்படி சொல்லுவான்னா கணிச்சுக்கிடுவான், கணக்கு பண்ணிக்கிடுவான். அது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு சூரிய உதயமும் கிடையாது, சுபுவும் கிடையாது, இஷாவும் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப உக்துர் கணித்துக்கொள், கணித்துக் கொண்டு போக வேண்டியதான். பூமியில உள்ளதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பகுதியில் உள்ளது மாதிரி கணிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்றாங்க. இப்ப அந்த மாதிரி அவனுடைய நாள் 37 நாள் ஈஸியா ஓடி போயிடும். 38வது நாள் ஒரு வாரம் மாதிரி போகும், 39வது நாள் ஒரு மாசம் மாதிரி போகும், 40வது நாள் ஒரு வருஷம் அளவுக்கு சுலவா போகும் என்று இந்த முந்தி சொல்ல 3 நாள் இப்படி 37 நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு அவனுடைய இது. அப்ப கூட நமக்கு ஒண்ணு வருது, இந்த உலகத்தையெல்லாம் அழிச்சு நாசமாக்குவான் இருக்குதே, அப்ப எப்படி 40 நாள்ல முட்டு வேலையும் செய்ய முடியுமா என்று கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அதுல இதுலயும் முன்னறிவிப்பு இருக்குது. இதுல என்ன இருக்குன்னு கேட்டா ஒமா இஸ்ராவுஹு ஃபில் அர்லி. அப்ப எப்படி பூமியில அவ்வளவு ஃபாஸ்டா போய் அம்புட்டு பேரையும் கெடுக்க முடியும்? எவ்வளவு ஒரு வருஷம் மொத்தமே இருக்கு, 40 நாள் தான் இருக்க போறாங்கிறீங்க, அம்புட்டு போய் ஏரியாவுலையும் போய் கெடுத்து குட்டிச்சவராக்கி நாசமாக்கணும் என்று கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல் கைசி இஸ்தது பரத்துஹு ரீஹு, காற்று விரட்டி செல்லுகிற மேகத்தை போல ஓடி போய் விடுவான். அப்ப வந்து இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க, மனிதனுடைய பிரயாண வேகம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு அப்படி போலாமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்த முன்னறிவிப்பு உண்மையான மார்க்கமா இருந்து சொல்ல முடியும். அப்ப என்ன செஞ்சிருக்கனே, 40 நாள் ரொம்ப கம்மி, போக முடியாத. ஏன்னா ஒட்டகத்துல அந்த காலத்துல வச்சிருந்தாங்க, குதிரை அதுல அதிகபட்ச வேகத்துக்கு குதிரை வச்சிருந்தாங்க. அப்ப சொல்லவே முடியாது. அவங்களுக்கு எதெல்லாம் தெரியுது, காற்று விரட்டி செல்கிற மேகம் போகுமே, அது யார் கூட விமானத்தினுடைய வேகம், அந்த வேகத்துல பறந்துருவான். விமானம்லாம் வச்சிருப்பான், போவான், இங்கிருந்து அங்க இறங்குவான், அந்த ஏர்போர்ட்ல இறங்குவான், அங்க உள்ள ஆளுகளை கெடுக்குவான், இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு பறப்பான், இதுல என்ன இருக்கு, அந்த மாதிரி பறந்து போயிருவான். அது வந்து அதற்குரிய சாதனங்கள்லாம் உண்டானதான் போக முடியும். அந்த மாதிரியான ஒரு யுகமாவும் இருக்கு. இன்னைக்கு வந்தா கூட செய்ய முடியுமே. தஜ்ஜால் இன்னைக்கு வந்துட்டா கூட இந்த 40 நாள்ல உலகம் சுத்த இயலாதா? 4 நாள் நான் சுத்திட்டு வந்துருவேன். உலகம் அன்னைக்கு உள்ள சாதனம் காசு வேணும், ஜாமான் இருந்துச்சுன்னு சொன்னா அழகா சுத்திட்டு வந்துடலாம். அப்ப வந்து இந்த 40 நாள் என்பது வந்து இந்த யுகத்துக்கு வந்து போதும். அது 40 நாள் கூட அது கரெக்டான கணக்கு இல்லை. 40 நாள்னாலும் ஒரு வருஷமும் ஒரு மாசமும் ஒரு வாரமும் 37 நாளும் தான் எடுத்துக்கொள்ளணும். அந்த மாதிரி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயும் வருது. இது ஒன்னாச்சு.
அதுக்கப்புறம் வந்து இது தஜ்ஜால் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டா, இந்த மாதிரி இவன் உலகத்தை எல்லாம் கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல, அக்குறம் பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து உலகத்துக்கு திரும்பி வர்றாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துதான் அவனை வந்து கொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறேன்னு, இந்த தஜ்ஜாலுங்கிறவன் இப்ப இருக்கிறானா இல்லையா? ஏன்னா அவன் முடிவு காலம் எப்படி வருதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி தஜ்ஜால் வருவான் வருவான்னா பிறந்து வருவானா, ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிறானா அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு முஸ்லீம்ல வரக்கூடிய பெரிய Hadhees, அதுல வந்து தமீமுத்தாரியுடைய Hadhees என்று பிரபலியமா அறியப்படுகிற Hadhees. இந்த தமீமுத்தாரிங்கிறவர் யாருன்னு கேட்டா, அவர் வந்து ஒரு நஸ்ரானியா இருந்தவர். நஸ்ரானியா இருந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டவர். அவர் ஒரு நாள் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறார். என்ன நிகழ்ச்சி சொல்றாருன்னு கேட்டா, நாங்க வந்து கடல் பிரயாணம் போனோம். யாரே ஒரு நஸ்ரானி அவரு Islam த்துக்கு வர்றாரு, வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டு தான் கண்ட ஒரு அதிசய நிகழ்ச்சியை சொல்லி காட்டுறாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க கடல் பிரயாணம் போனோம், கப்பல் கண்ணா பின்னா எங்கிட்ட கொண்டு போயிடுச்சு, எங்க என்ன தெரியல, ஒரு பக்கம் ஒதுக்கிருச்சு. ஒதுக்குன உடனே அங்க இருந்து ஒரு கரையில ஏறி அப்படியே போய் உள்ள போனா அங்க ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் கட்டப்பட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் நீ யாரு என்னன்னு விசாரித்தோம். அவன் தான் தஜ்ஜால்னு சொன்னான். இந்த உலகத்துல உள்ள பல முகமது வந்துட்டாரா, இறுதி நபி வந்துட்டாரான்லாம் கேட்டான். இது அதுக்கு பிறகு Islam த்துக்கு வர்றாரு. அவர் ஒரு ஆள் தான் உலகத்துல நெஞ்சிருக்காரு. ஏதோ ஒரு கடற்பகுதியில கப்பல் போய் தட்டுப்பட்டு அதை ஒதுங்கி அதுல இருந்து ஒரு தரமட்டத்துக்கு போய் அப்படியே ஒரு தூரத்துல போனா ஒரு இடத்துல ஒரு குகையில அவன் கட்டப்பட்டவனாக இருக்கிறான். அவன்கிட்ட வந்து இந்த பல விஷயங்களை அவன் கேட்கறான். பெரிய Hadhees அது, அதை வந்து நீங்க பாத்துக்கலாம். 5235 Hadhees ல நீங்க பார்க்கலாம். தமீமுத்தாரியுடைய Hadhees சொல்லி அது பிரபலியமா சொல்லப்படும். இந்த செய்தி அவர் போய் தஜ்ஜால் எல்லாம் பார்த்துட்டு அவன் சொன்னது கடைசி காலத்துல வர இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட அவர் சொல்றாரு. நான் போனேன்னா அவன் இந்த மாதிரி உங்களை பத்தி எல்லாம் அவனே சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் Islam த்துக்கு வர்றாரு. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை கூட்டி அப்படி இருங்க, யாரும் எந்திரிச்சு போகாதீங்கன்னு சொல்லிவிட்டு, நான் இவ்வளவு காலமா உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லி கொண்டிருந்தானே, அதை இதோ வந்திருக்கிறார் நஸ்ரானி பாதிரியார், அவர் வந்திருக்கிறார், Islam த்தை ஏற்றிருக்கிறார், இவர் அதை பார்த்து விட்டு அதை உண்மைப்படுத்தி வந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை காட்டி இந்த நிகழ்ச்சி அவர் சொன்னதை ரசூல் ஸல்லல்லாஹு தம்முடைய வாயால சொல்றாங்க. இவர் சொல்லி இருந்தாருன்னா அதுக்கு வந்து மார்க் அங்கீகாரம் கிடையாது. அவர் சொல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி ஒண்ணு இருக்கிறான், விலங்கு போடப்பட்ட நிலையில் இருக்கிறான், அவிழ்த்து விடப்படும் பொழுது அவன் வெளியே வருவான் என்று சொல்றார்கள். அப்ப எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கிறார்களோ, ரொம்ப காலமாக ஒரு 2000 வருஷமா இருந்து கொண்டிருக்கிறார்களோ, அதே மாதிரி இவனும் ஒரு காலத்துல பிறந்தவன் தான், மனித குலத்துல பிறந்தவன் தான். பிறந்து இவனை வந்து எதிர்காலத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கும் பொருட்டு அவனை அல்லாஹ் வந்து தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கிறான் என்று இந்த Hadhees ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவன் அங்க இருக்கிறான். யாரு? தஜ்ஜால்ங்கிறவன் ஒரு குகையில கடல் பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு குராசான்ல கூட கடல் இல்லைன்னு காரணம் காட்டி குராசான்ல வரமாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா குராசான்ல கடல் இல்லதான், குராசான் ஆப்கானிஸ்தான்ல கடல் இல்லதான். இருந்தாலும் இவர் கடற்கரை ஓரமா இருந்துன்னு இவர் சொல்லல, கடல்ல இருந்து இறங்கி இன்னும் தூரத்துல போய் பார்த்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தா என்ன செய்ய முடியும்? அதுக்கு பக்கத்துல அந்த பாகிஸ்தான் கடல் வரும், அந்த வழியா அப்படி போய் ஆப்கானுக்குள்ள போயிருக்க முடியும். அப்ப இது வந்து அந்த அவன் இருக்கிறான் என்பதற்கு ஒரு ப்ரூஃப், இன்னும் பிறந்து வர்றவன் கிடையாது. அது மாதிரி இந்த இவனுக்கு பின்னாடி யார் போகா தெரியுமா? பின்னாடி பெரிய சக்தியா போறது யகூதிகள் தான் போவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெரிய முக்கியமா யார் போவான்னு கேட்டா 70,000 இஸ்பஹான்கிற பகுதியைச் சேர்ந்த 70,000 யகூதிகள் அவனை பின்தொடர்ந்து செல்வார்கள். கூடவே அவனுக்கு வழிகெடுக்கிறதுக்கு பக்கபலமா படையா போறது யாருன்னு கேட்டா 70,000 யகூதிகள் போவார்கள் என்று சஹீஹ் முஸ்லிம்ல 5237வது Hadhees ல பார்க்கிறோம். அப்ப தஜ்ஜால்ங்கிறவன் இருக்கிறான், ஒரு இடத்துல அடைக்கப்பட்டிருக்கிறான், விலங்கு போடப்பட்டிருக்கிறான். ஒரு இடத்தில் அல்லாவா நாடக்கூடிய நேரத்தில் அவிழ்த்து விடுவான். அவிழ்த்து விட்டவனை வந்து உலகம் முழுவதும் 40 நாள் சுற்றி திரிவான், பலவிதமான அதிசயங்களை செய்வான். பின்னாடி யூதர்கள் அந்த யகூதிகள் அணிவகுத்து 70,000 பேர் அவனுக்கு சப்போர்ட்டாக செல்வார்கள். இப்படியாக அக்கிரமத்துக்கு மேல அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனால் இறக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய எதுக்கு இறக்கப்படுறாங்க? இது நல்லா கவனிக்கணும். இவனும் ரொம்ப காலமா இருக்கிறவன் தான். ஈசா நபி அதே மாதிரி வந்து அந்த மசீஹுக்கு இந்த மசீஹ், அவனும் ஒரு மசீஹ், இவரும் ஒரு மசீஹ், ரெண்டு பேருக்குமே மசீஹ்னு பேரு, கிறிஸ்துன்னு பேரு. அப்ப அந்த மசீகை கொள்வதற்காக வேண்டி இந்த மசீகை வந்து அல்லாஹ் வந்து அனுப்பி வைக்கிறான், இறக்கி வைக்கிறான். இந்த இறக்கி வைக்கிறாங்கிற விஷயத்திலையும் சில விவரங்கள் இருக்குதுங்க. ஈசா நபி திரும்ப வருவார்கள். ஏன்னா இது தஜ்ஜாலை பற்றிய முன்னறிவிப்போட ஈசா நபி வருவார்கள் என்ப முன்னறிவிப்பும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதா போயிடுது. தஜ்ஜால் வந்தான், அக்கிரமம் பண்ணிட்டான், எல்லாம் செஞ்சுட்டான். அவனுடைய அழிவு ஈசா நபியை கொண்டுதான் என்று சொல்லும் பொழுது எப்படி அழிப்பார்கள் என்பதை போறதுக்கு முன்னாடி ஈசா நபி யாரு, அவர் வந்து இன்னும் இருக்க முடியுமா, இன்னும் உசுரோட இருக்கிறான்னு எப்படி நம்புறது? ஒரு மனிதன்னா இறந்தானே போயிருவான், அதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்குதா, Quran ல இருக்குதா, Hadhees ல இருக்குதா? இதுகளையும் நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டா தான் அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார்கள் என்பதையும் நம்ம என்ன செய்ய முடியும், ஈஸியா நம்ப முடியும். அப்ப இந்த கியாமத்து நாளுடைய இறுதியில நடக்கக்கூடிய 10 அடையாளங்கள்ல ஒன்னு வந்து தஜ்ஜால்னு சொன்னா, ரெண்டு வந்து தஜ்ஜால் அழிக்கிறதுக்கு வரக்கூடிய ஈசா இப்னு மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அடுத்த அடையாளமா இருக்கிறார்கள். இந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து என்ன செய்வார்கள், வருவார்களா, எந்த இடத்துல வருவார்கள், வந்து தஜ்ஜாலோட என்ன மாதிரி அவங்க யுத்தம் செய்வாங்க, வேற என்ன அவங்க வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், தஜ்ஜால் அழிஞ்ச பிறகு அவர் எவ்வளவு காலத்துக்கு இருப்பாரு, இவைகளெல்லாம் ஈசா நபியை பற்றிய செய்திகள். அதை சொல்லிட்டு அப்புறம் தஜ்ஜால்